நண்பர்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு பேச போகிறது சுராவின் வாழ்வும் வசந்தமும் அப்படின்ற கதை. ஒரு 70-80 வருஷம் வாழக்கூடிய ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் வசந்த காலம் அப்படின்றது எது? வசந்த காலன்றது ஒரு முறை தான் வருதா? வசந்த காலம்ன்றது என்னது? எல்லாருக்கும் வசந்த காலன்றது ஒரே மாதிரி தான் இருக்கா? இல்லை ஒருத்தரும் அவங்க வேறு விதமாக அனுபவிக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் இந்த கதையில் அலசுற மாதிரி எனக்கு தோணுது. அதுக்கு அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிற பின்னணி வந்து ஒரு வங்கி ஆஃபீஸில் வேலை பார்க்குற கேரக்டர்ஸு. அதில் ஒருத்தரும் அவங்க வாழ்க்கையில் வேறு வேறு பருவநிலையில் இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு 5-6 கேரக்டர்ஸு. ஒரு ரொம்ப இளம, ஒரு விடலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யங் பர்சனாக ஒருத்தன் ராஜாமணின்னு இருக்கான். அப்புறம் ஒரு மாதிரி ஹார்மோன்களின் வெள்ளப்பெருக்கு அப்படின்னு மாதிரி ஒரு பீக் யூத்தில் இருக்கிற ஒரு 3 பேர் இருக்காங்க. வீரகுமார், கிருஷ்ணமூர்த்தி அண்ட் நாகராஜன். இவங்களுக்கெல்லாம் மூத்த ஒரு வயசான ஒரு தாத்தா அப்படின்னே சொல்லக்கூடிய ஒரு 35 வயதான வெங்கட்ராமன் இருக்கார். பின்னாடி இவங்களுக்கு ஒயில் ஸ்லாஷ் கல்யாணி அப்படின்னு ஒரு இளம் பெண் இவங்க வாழ்க்கைக்குள்ளே வரா. நரசிம்மாச்சாரின்னு ஒருத்தர் வெங்கட்ராமன் வேலையை விட்டு போன அப்புறம் அவர் ஒரு 50 வயசு, அவர் நிஜமான தாத்தா, அவர் வராரு. இவங்களுக்கெல்லாம் நடுவில் நடக்கிற கதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷ காலத்துக்குள்ளே நடக்கிற கதைன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்கள் என்ன அப்படின்றது மூலமாக இந்த கதையை கொண்டு போகிறாரு. இது ஒத்தொத்தர் கதையுமே இதில் ஒரு முழு நாவல் அளவுக்கு சொல்லலாம். நான் வந்து எல்லாம் சொன்ன டைம் இருக்காது. நான் வந்து நாகராஜனை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு அவங்க வாழ்க்கையில் என்ன தான் நடக்குது, என்ன பருவநிலை மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லலான்னு பார்க்குறேன். நாகராஜன் இந்த கதை ஆரம்பிக்கிற டைமில் அவர் ஒரு ஏர்லி 20s இருக்கார். அவர் கிருஷ்ணமூர்த்தி இவங்கெல்லாம் இவங்களுக்கு இமேஜின் பண்ணலாம். ஒரு காலேஜ் பசங்கன்னு நம்ம நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வெட்டியாக உட்காந்து பேசுறது, அரசியல் பேசுறது, பொண்ணுங்களை பார்க்குறது, பொண்ணுங்களை பற்றி பேசிகிட்டே இருக்கிறது, அவங்க டீட்டெயில்ஸை டிஸ்கஸ் பண்ணுறது, இதுதான் அவருடைய வாழ்க்கை. சிகரெட் பிடிக்கிறது, படிக்கட்டில் உட்காந்து ஒரு நாள் அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு பொண்ணு வரா, இந்த ஒயில் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த பொண்ணு தூரத்துலேருந்து வரதை டெய்லி பார்க்குறாங்க. இதுதான் அவங்களோட ஈவினிங் ருட்டீன். இவரும் கிருஷ்ணமூர்த்தியும் சேர்ந்து டெய்லி இதை பண்ணுறாங்க. இதுதான் அவர் வாழ்க்கையாக இருந்தது. அந்த பொண்ணு வரா, அப்புறம் அவளுக்கு காலேஜ் லீவ் விட்டுறது, காணாமல் போயிடுறா. அவ பெரிய பார்ட் ஆஃப் their லைஃபாக இருக்கா இந்த கிருஷ்ணமூர்த்தி இவருக்கு. நடுவில் இவங்க 2 பேர் தான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகுது, இவருக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிடுது. அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் வேற சொந்தத்தை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போது அந்த அவர் கல்யாணம் ஆனப்புறம் நடக்கிற மாற்றங்கள் தான் அந்த கதையோட கோர்னு எனக்கு தோணுது. நம்ம கன்னிமை பார்த்தோம் இல்லையா, கன்னிமை இவர் ஒரு கன்னிமை, ஒரு இளமைக்குன்னு ஒரு கன்னிமை இருக்குது. அந்த கன்னிமையை இவர் வந்து இழந்துடுறாரு. அவர் ஒரு மாதிரி சிகரெட் பிடிச்சிட்டு ஸ்டைலாக நின்று பொண்ணுங்களை பார்த்து அப்படி இருக்கிறவர் வந்து திடீர்னு பார்த்தா வெத்தலை போட்டுக்கிறாரு, ஒரு தூக்குச்சட்டியிலலாம் எடுத்து சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு வர்றாரு, அதுவும் வெக்கம் இல்லாமல் எடுத்துகிட்டு வர்றாரு. அதை பற்றி அவருக்கு ஒரு கூச்சமும் இல்லை, அந்த மாதிரி ஆளாக ஆயிடுறாரு. இது நடுவில் அந்த ஒயில் இவங்க ஆஃபீஸ்லேயே வந்து சேர்றாங்க. அப்போ வந்து கிருஷ்ணமூர்த்திக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவர் அதே ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்லேயே இருக்கார், அவர் பருவநிலையில் இன்னும் மாற்றம் வரல. அந்த ஒயில் வந்து அவ்வளோ ஒரு உங்க டெய்லி பேசிகிட்டு இருந்த ஒரு பொண்ணு இவங்க வாழ்க்கையில் வரப்போ கிருஷ்ணமூர்த்தி அப்படியே அந்த பொண்ணை தன்னை பார்க்க மாட்டாளா அப்படின்னு ஒரு ஆவலாக முதல் நாள் வெயிட் பண்ணுறாரு. ஆனால் நாகராஜன் அந்த ஸ்டேட்லேருந்து மாறிட்டார், அவருக்கு குழந்தெல்லாம் பிறந்துச்சு நடுவில். அந்த பொண்ணு இவங்க ஆஃபீஸில் வந்து சேர்றா. அது மொத்தத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் நார்மலாக இருக்காங்க, கிருஷ்ணமூர்த்தி மட்டும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கார். ஆனால் அவர் அந்த பொண்ணு ஜாயின் பண்ணிட்டா பார்த்தா அவங்க நினச்ச மாதிரி இல்லை, கொஞ்சம் அசட்டுத்தனமாக இருக்கா, தப்பு தப்பாக டைப்பெல்லாம் அடிக்கிறா. அதனால அது வேற, அவளுக்கு கல்யாணம்லாம் வேற ஆயிடுச்சு. அதனால கிருஷ்ணமூர்த்திக்கு கொஞ்ச நாள் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுது. ஏன் அந்த பொண்ணு அந்த பழைய ஒரு அவளோட கன்னிமையை அவள் லூஸ் பண்ணிட்டா இவரோட மனசில், அதனால முடிஞ்சது. இங்கே நாகராஜன் பார்த்தீங்கன்னா அவரும் நாகராஜனும் நரசிம்மாச்சாரியரும் ரொம்ப கனிவாக இருக்காங்க அவகிட்ட, அந்த பொண்ணுக்கிட்ட அவ தப்பு பண்ணுறா, அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நாகராஜன் வந்து கம்ப்ளீட்டாக வேற ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு வந்துட்டார். ஒயில் கல்யாணிக்கு வந்து குழந்தை பிறக்குது, அதுக்கு தொட்டில் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க. தொட்டில் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜாமணி பார்வை மூலமாக கதை நிறைய இடத்துல சொல்லப்படுது. இந்த ராஜாமணிக்கு இந்த இதெல்லாமே ஒரு குழப்பமாக தான் இருக்குது. என்ன இவங்கெல்லாம் இப்படி இருந்தாங்களே, ஏன் இப்படி மாறிட்டாங்க, நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு, ஏன் இப்படிலாம் தூக்குச்சட்டிலாம் தூக்கிட்டு வர மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு. அதை பார்த்தா அந்த குழந்தையெல்லாம் மடியில் வச்சுக்கிறாங்க. இவர் நரசிம்மாச்சாரி வெக்க இல்லாமல் பாடுறாரு. அதெல்லாம் இவரால் ராஜமணியால் தாங்கிக்கவே முடியல. என்னடா இவங்கெல்லாம் யார், ஒரே கிழட்டு மக்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே அப்படின்ற மாதிரி. அங்கே கல்யாணி வந்து கல்யாணிக்கு நாகராஜனுக்கும் ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் இருந்தது. டெய்லி இவர் பார்க்குறதும் அந்த பொண்ணுக்கு தெரியாமல் இருக்குமா? டெய்லி ரெண்டு பசங்க நின்று படியில் நின்று பார்க்குறாங்க, அந்த பொண்ணுக்கு கண்டிப்பாக தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை, அவள் நோட் பண்ணியிருப்பா. ஸோ ஒரு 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 வருஷம் ரிலேஷன்ஷிப் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் குழந்தைங்களோட இருக்காங்க. அவள் இந்த தொட்டில் ஃபங்க்ஷனுக்கு வரப்போ மடியில் தூக்கி போட்டுக்கிறான். ஒரு ரூபா கையில் கொடுத்துட்டு அவர் பார்க்குறான். அந்த பொண்ணு கண்ணில் ஒரு பரவசம். அது வந்து அது ஒரு அந்த ஒரு இளமையோட அட்ராக்ஷன் கிடையாது, அது வேறு விதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ஸோ இது இதில் எனக்கு என்ன தோணுதுன்னா, இதில் இப்போ கிருஷ்ணமாச்சாரி அவனுக்கு கிருஷ்ணமாச்சாரி கிடையாது, கிருஷ்ணமூர்த்தி அவனுக்கு கல்யாணம் ஆகல, அவனுக்கும் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக தான் இருக்குது இந்த சேஞ்சஸ் எல்லாம். அவன் வேலையை மாற்றிட்டு போயிடுறான். ராஜாமணி அவன் இப்போ தான் வந்து இவங்க ஆரம்பத்தில் இருந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கான். ஒரு 2 வருஷம் ஆனப்புறம் அவர் இப்போ சிகரெட் பிடிக்கிறாரு, கொஞ்சம் அவர் பொண்ணுங்கள்லாம் பார்க்குற ஸ்டேஜுக்கு வந்திருக்காரு. நரசிம்மாச்சாரி அவருக்கு பேர குழந்தைங்கள்லாம் இருக்குது. இவங்க வாழ்க்கையில் எது வசந்தோன்றது என்னது குழந்தைங்களுக்கு?
Good morning, library members. Join us for this month's garden workshop brought to you Fremont, please.
1 நிமிஷம்.
Today we will be discussing how to grow and potatoes.
வசந்த காலம் அப்படின்றது இவங்க எல்லார் வாழ்க்கையிலும் ஒன்று தானா? எனக்கு வந்து அந்த ஒரு வசந்த காலம் நம்ம நினைக்கிறப்ப பூத்து குலுங்குற ஒரு டைம், ஒரு யூத்ஃபுல்லான டைம்னு மட்டும் நம்ம நினைக்கிறோம்.
Move currently 10 minutes at 11 a.m. Entire room A, entrance to the lobby. Once again, we'll be starting in 10 minutes in Retired Room A.
இப்போ யூத்ஃபுல்ன்றது என்னது? இப்போது Rajamani and இவங்க ஏர்லியாக இருந்த அந்த ஏர்லி 20s stage, அது ஒரு வசந்த காலம்னு நம்ம நினைப்போம்.
Thank you.
நம்ம காலேஜ் டைமில் எப்படி பொறுப்பு இல்லாமல் இருந்தோம், அது ஒரு வசந்த காலம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது மட்டும்தான் வசந்த காலமாக? இப்போ வசந்த காலம்ன்றது நம்ம ஸ்ப்ரிங்கில் டைமில் பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லாம் குட்டி போட்டுட்டு, இல்லை பேர்ட்ஸ் எல்லாம் குட்டி நெஸ்ட் பண்ணி குஞ்சு பொரிச்சு நம்ம நிறைய வாத்தெல்லாம் நிறைய குட்டியோடு நடந்து போகிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். அது ஒரு வசந்த காலம் தானே. குழந்தைங்க பிறந்து ஒரு அது இன்னொரு இனிமையான வசந்த காலமாக எனக்கு தெரியுது. அப்படிதான் ஆசிரியரும் பார்க்குறாரான்னு எனக்கு தெரியல, அப்படி தான் பார்க்குற மாதிரி எனக்கு தோணுது. இது மாத்திரம் வசந்த காலம் இல்லை, அது இன்னும் அதை விட இனிமையான ஒரு வசந்த காலம் அவங்க குழந்தெல்லாம் பிறந்த அப்புறம் அந்த டைமில் ஒன்று வருது. இன்னொன்று, இந்த வீரகுமார்னு ஒரு கேரக்டர் இருக்கார். அவர் லைஃப் ட்ரெஜெக்டரியே வேறு. அவர் வந்து என்ன இல்லை, இவங்கெல்லாம் வெட்டியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் வந்து பேங்க் பரீட்சை எழுதுறது அந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். காலேஜில் எல்லா வெட்டி பசங்க வெட்டியாக இருக்கிறப்ப யாராவது ஒருத்தவங்க படித்து அது மாதிரி இருப்பாங்க. அவர் வந்து ப்ரொமோஷன் வாங்குறாரு, வேலை வேலை அப்படின்னு இருக்காரு. அவருக்கு அவர் ஒரு வசந்த காலம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் அவர் லைஃப்பில் அவர் கரியரில் ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்காரு. நம்ம நரசிம்மாச்சாரி அவருக்கு பேர குழந்தைங்க, ஒய்ஃப் போயிட்டா, ஆனாலும் அவர்கிட்ட இன்னும் அந்த ஒரு ஆட்டம் ஸ்டேஜில் இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். அவர்கிட்ட அந்த ஒரு வார்ம்த் இன்னும் இருக்குது. அவருக்கு பேர குழந்தைங்க இன்னொரு புது வசந்த காலத்தை அவர் லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவர்கிட்ட வயசானா கூட ஒரு வார்ம்த் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வசந்த காலம் அப்படின்னு இவர் சொல்கிறது வாழ்வும் வசந்தமும்ன்றது வாழ்க்கையில் பல விதத்தில் வரலாம், ஒருத்தருக்கும் அது ஒரு ஒரு மாதிரியாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. நன்றி.